பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு Tamil நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஓட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், கௌரவம் அடைகிறேன். நிச்சயம் ஒரு இளைஞனா இந்த viruthunagar தொகுதியில வந்து நான் நிற்கிறேன். ஏன்னா ஒரு நாள் நான் இந்த தொகு இந்த மாதிரி அரசியலுக்கு வருவேன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது. இது காலத்தின் கட்டாயம். அப்போ இது யாரோட ஆசை என்ன எனக்கு தெரியல, எங்க captain ஓட ஆசையான்னு தெரியல. நான் இப்போ சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்து திரும்பியும் எங்க மண்ணாக viruthunagar தொகுதிக்கு நீங்க நான் போட்டியிடுறேன். நிச்சயம் இந்த பந்தம் பந்தம் என்னைக்குமே விட்டு போகாதுன்னு இந்த ஆண்டவன் சொல்லியிருக்கார் போல. அதுதான் நிறைய நிறைய பேர் சொன்னாங்க, Vijayaprabhakaran சென்னையில் இருக்காரு, அவர் viruthunagar ஐ சேர்ந்த வேட்பாளர் இல்லை, அவர் எதுக்கு இங்க வந்து போட்டியிடுறாருன்ட்டு. பூர்வீகமா இது எங்களோட மண்ணு, இது நான் எங்க பூர்வீகமா எங்க தாத்தாவோட மண்ணு. ராமானுஜபுரத்துல தான் எங்க கே- தாத்தா இருந்தாரு, எங்க அப்பா பிறந்தாரு. இது எங்களோட மண்ணு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எங்க அங்காளி பங்காளிங்க, எங்க சொந்தக்காரங்க தான். உங்க எல்லாருமே எங்க நான் சந்திக்கிறதுல ரொம்ப ச- சந்தோஷமா அடைகிறேன், பெருமை அடைகிறேன். captain எங்களை உங்களுக்கு எனக்கு உங்களுக்காக என்னை விட்டு சென்றிருக்காரு. இனி என் பணி முழுவதும் உங்களுக்காக மட்டும்தான். ஏதோ Vijayakanth பையன் சென்னையில் இருக்கான், வரமாட்டான், வேசிக்காரில் போறான், அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க. எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு சராசரியா ஒரு ஒரு பையன் எப்படி கஷ்டப்பட்டோம், மூணு வேளை ஒருத்தங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு. நிச்சயம் அதே மாதிரி தான் எங்களுக்கு இன்னுமே எங்களோட பணி தொடரும். அதுக்கு தான் என்னன்னு தெரியல, எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர் அந்த பேர் வந்துதான் கூட எனக்கு தெரியல. நிச்சயம் நம்ம எங்க அண்ணியார் சொன்ன மாதிரி ஒரு வெற்றி கூட்டணி, ஒரு ராசியான கூட்டணி, இது நிச்சயம் தொடரும். கஷ்டப்பட்டு சேர்ந்தவங்க தான் பின்னாடி கஷ்டப்பட்டு இன்னைக்கு திரும்பியும் நாங்க சேர்ந்து இருக்கோம். இது நிச்சயம் இதுக்கான ஃபியூச்சர் இனி நல்லா இருக்கும். தேமுதிக அதிமுக இந்த கூட்டணி மிக ராசியான கூட்டணி. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அண்ணன் எடப்பாடி அண்ணனும் ராசியானவர், எங்க பொதுச் செயலர் Premalatha Vijayakanth உம் ராசியானவங்க. இரண்டு தலைமையும் சேரும் போது மக்களுக்கு இனி பொன்மனச்செம்மல் ஆட்சி மாதிரி சிறப்பான ஆட்சியா தான் இருக்கும். captain இதே இடத்துல வந்து பேசிட்டு போனாருன்ட்டு அன்னைக்கு அவர் விட்டு போனது இன்னைக்கு அதே இடத்துல அதே மாதிரி இன்னைக்கு நான் உங்க முன்னாடி ஒரு வேட்பாளரை பேசும்போது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்னைக்கு வந்து சிவகாசி என்பது சி- குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவகாசினா சின்ன ஜப்பான். ஏன் அந்த டயலாக் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா, அவ்வளோ திறமைசாலிகள், வல்லுநர்கள் இங்க சிவகாசி பட்டாசு தொழில இருக்க வேலை செய்யற நபர், அதுக்காக தான் இது சின்ன ஜப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சைனா ப்ராடக்ட் எல்லாம் உள்ள வருது. நம்ம நம்மளோட அஹ், நம்மளோட ஒரு வேலைகள், நம்மளோட டேலண்ட் எல்லாம் வெளியே வரலன்னு உங்களோட மனக்குமுறல்களுக்கு எல்லாத்துக்குமே அதிமுக தேமுதிக கூட்டணியில் இருக்கும் முரசு சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயம் captain மகனா, எடப்பாடி நான் ஆசைப்பட்ட வேட்பாளரா நிச்சயம் டெல்லியில போய் உங்களுக்காக நான் போராடுவேன், உங்களுக்காக குரல் கொடுப்பேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், கொட்டு முரசு, கொட்டு முரசு, கொட்டு முரசு. இன்னைக்கு அனைவரும் கொட்டு முரசுக்கு ஒரு வாக்குகளை கொடுத்து நிச்சயம் என்னை பெருவாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும். இது நம்ம எல்லாருமே இது எந்த கட்சியை தாண்டி நம்ம captain உக்காக இது ஒரு வார் நீங்க செ- எனக்காக நீங்க பண்ணணும். நம்ம captain உக்காக, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் நம்ம captain உக்காக நீங்க எல்லாருமே முரசு சின்னத்துல கொடுக்கணும். நம்ம தொகுதி மக்கள் எல்லாருமே captain கோயிலுக்கு போய் இந்த வெற்றியை அவர் கா- அவர் சமாதியில சமர்ச்சி சமர்ப்பணம் செய்வோம். செஞ்சுட்டு என் பணியை தொடங்குறேன். மீண்டும் மீண்டும் கொட்டு முரசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாரும் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ அனைத்து தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.